இனிது இனிது இறைவனை தொழுவது இனிது, இனிமையிலும் இனிது இறை வார்த்தையை கேட்டு வாழ்வில் நடப்பது இனிமையிலும் இனிது. இறையேசுவில் இறை சொந்தங்களை, இன்றைய முதல் வாசகத்தில் நீதிமொழிகள் அதிகாரம் 21 இறை வார்த்தை 3, பலி செலுத்துவதை விட நேர்மையாகவும் நியாயமாகவும் நடப்பதே ஆண்டவருக்கு உவப்பளிக்கும். அசனம் செலுத்துவதை விட, திருவிழாவில் கச்சேரி நடத்துவதை விட, காணிக்கைகள் பல வழங்குவதை விட, ஆடம்பரமாய் கொண்டாடுவதை விட நீதியும் நேர்மையோடும் வாழ்வதே இறைவனுக்கு உகந்ததாகும் என்று கூறப்படுகிறது. இப்பொழுது செப்டம்பர் மாதம் என்பதால் மறை மாவட்டத்தில், தூத்துக்குடி மறை மாவட்டம் மற்றும் தமிழகம் எங்கும் விவிலிய வினாடி வினா நடந்து கொண்டிருக்கிறது. நமது பங்கிலும் 160க்கும் மேற்பட்டோர் அந்த வினாத்தாள்களை வாங்கி காப்பி அடித்து சிலர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் தெரிய வந்த ஒரு செய்தி, சரியா? நமது பங்கிலும் மட்டும் இல்லை, மற்ற பங்குகளும் நடக்கிறது. குடும்ப டாக்டர், ஃபேமிலி டாக்டர் இருப்பது போல குடும்ப சாமியார்கள் இருக்கின்றார்கள். அப்படின்னா என்ன? உங்களுக்கு என்னையும் தெரியும், நான் இங்கிருந்து போயிட்டேன், வினாத்தாள்கள் பெற்றாயிற்று. சாமி, இந்த கேள்விக்கு பதில் என்ன? தெரிந்த குருக்களிடம் ஒருவர் கேட்கிறார். அந்த பங்கில் வினாடி வினா நடத்துவது எதற்காக? திருவிவிலியத்தை அறிவதற்காக. ஆனால் இந்த சிறிய காரியத்தில் கூட நீதியும் இல்லை, நேர்மையும் இல்லை. எதுக்கு? பரிசை பெற்றுவிட வேண்டும். அதை எங்கேயாவது கேட்டு யாரிடமாவது நோகாமல் நொங்கு தின்பது என்று கூறுவார்களே, அதை போலத்தான் சின்னஞ்சிறு விஷயங்களிலும் சில நேரங்களில் நீதியும் இல்லை, நேர்மையும் இல்லை. ஆனால் ஏதேதோ இறைவனுக்கு அழகாக வந்து காணிக்கைகள் பல படைத்து நெஞ்சில் தூய்மையும் இல்லை, நியாயம் இல்லை, நீதியும் இல்லை. எது இறைவனுக்கு உகந்தது என்று சிந்திப்போம். ஆமென்.